பூச நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்களிலே ஞானத்திற்கு மிகவும் உறுதுணையாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் இந்த திதிகளிலே நட்சத்திரத்திலே பார்க்கிற பொழுது பௌர்ணமி திதியும் நட்சத்திரமும். அதனால தான் வள்ளல் பெருமான் தை பூசத்திலே ஜோதியிலே கலந்தார்கள். இந்த மனதை பற்றிய பதிவிலே நிறைய பதிவிட்டிருக்கிறோம். இன்று அதனுடைய தொடர்ச்சியாக அடுத்து வர இருக்கின்ற பதிவிற்கு முன்னோட்டமாக இதை இங்கே பதிவிடுகிறேன். உலகத்திலே எல்லாவற்றையும் சாதாரண மனிதர்கள் மிக அரிய விஷயமாக கருதுகின்ற, மனித முயற்சிக்கும் மனித அறிவிற்கும் எட்டாத விஷயங்களை எல்லாம் கூட சுலபமாக செய்துவிடலாம். ஆனால் மனதை அடக்கி சும்மா இருக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னா எல்லா ரிஷிகளும் முனிவர்களும் சித்தர்களும் சொல்லி, ஏன்னா அவங்க அனுபவத்தை அப்படி சொல்லி கடைசியில் அவர்கள் அதையும் வென்று மனதை அடக்கி சும்மா இருக்கக்கூடிய பேரானந்தத்தை அவங்க அடைஞ்சு நமக்கும் அந்த வழியை காட்டினார்கள். வடலூர் வள்ளல் ராமலிங்க பெருமான் பல பாடல்களிலே இதை நமக்கு சொல்லியிருந்தாலும், மனப்பரியை கட்டுமிடத்தே கட்டினேன். இந்த மனம், அது ஏன் பரி பரி என்றால் குதிரை. அதை பரி என்று சொன்னதற்கு காரணம் இது சுவாசத்தோடு சம்பந்தப்பட்டிருக்கிறது. இரண்டாவதாக ஒரு ஓடுகின்ற குதிரை இருக்குன்னு வச்சுங்க. அது பெரும்பாலும் ஓடுவதிலே விருப்பம் கொண்ட ஒரு குதிரை, வீரமிகுந்த குதிரை, யாராலும் அடக்க முடியாத குதிரை. அந்த குதிரைக்கு கொஞ்சம் சாராயம் ஊற்றி விட்டாச்சு. அப்போ அந்த குதிரையை அடக்க முடியுமா? யோசிச்சு பாருங்கள். அப்படிப்பட்ட தன்மையில் தான் அந்த மனித மனம். ஏன்னா இன்றைய உலகியலே பிரதானமாக கருதி அது செல்லக்கூடிய மனதை சும்மா அடக்கி, சிந்தை அடக்கி சும்மா இருக்கிறது அவ்வளோ சுலபம் இல்லை. ஆனால் அந்த மனதாகி அந்த பரியை அதுக்குன்னு கட்டி வைக்கக்கூடிய ஒரு இடம் இருக்குது. சதாகால மனசை அடக்கிட முடியாது. ஏன்னா அஞ்சும் அடக்கு அடக்கு என்பார் அறிவிலார், அஞ்சும் அடக்கும் அமரரும் அங்கில்லை. இது திருமூலருடைய திருமந்திரத்தில் இருக்க ஒரு பாட்டு தான்.
காரணம், நம்முடைய புலன்கள் இயங்குவதற்கு, உணர்வு அறிவு வெளிப்படுவதற்கு அல்லது செயல்படுவதற்கு இந்த மனதினுடைய துணை இல்லாமல் செய்ய முடியாது. ஏன்னா இப்போ உதாரணமாக புலன்கள் அடங்கிடுச்சுன்னு வச்சுங்களேன், மனுஷன் தூங்கி தான் பழகியிருக்கான். கண் வெளியே பார்க்கலை, காது வெளி சத்தத்தை கேட்கலை, தொடு உணர்ச்சி இல்லை, அதில் நாட்டம் இல்லை, பேசலை அப்படின்னாவே தூங்கி தான் பழகியிருப்பான். அப்போது இதையும் கடந்து தூங்காத அதீத விழிப்பு நிலையில் இருக்கிறப்ப தான் இந்த மனசு என்னன்னு தெரியும். மனது அடக்கி அல்லது அந்த மனதை கட்டி வைத்து இந்த உலகிலே எது கொடுத்தாலும் ஈடு இல்லாத ஒரு பேரானந்தத்தை அடைந்து விடலாம். அதை அடைஞ்சாச்சுன்னா இந்த உலகத்தில் நமக்கு இன்பங்கள் துன்பங்கள் எது நடந்த பொழுதும் அது நம்மை பாதிக்காத மாதிரி ஒரு பேரானந்தத்தை நாம் அடைந்து விடலாம். எல்லாமே ஈசன் செயல்தான் என்பதையும் உணர்ந்து கொள்ளலாம். ஆனால் அது சுலபம் விடாது. அது எம்பெருமான் தாயுமானவர் ஒரு பாடலை சொல்லியிருப்பாங்க. இந்த மனது பற்றி ஏற்கனவே குணங்குடியார் பாடல்களை குணங்குடி அப்பா அப்பா நிறைய சொல்லியிருக்கிறேன், நீங்களும் படிச்சிருப்பீங்க. வள்ளல் பெருமான், திருமந்திரம், இன்னும் பட்டினத்து பெருமான், இப்படி எல்லா சித்தர் பாடல்களையும் நானும் சொல்லியிருக்கேன். நீங்களும் பல நூல்கள் வழியாக படித்திருப்பீர்கள் அல்லது மற்றவங்க சொல்லி கேட்டிருப்பீங்க. இங்கே தாயுமான அப்பா ஞானத்தந்தை அவர் சொல்கிறார், கந்துக மதக்கரியை வசமாய் நடத்தலாம், கரடி வெம்புலி வாயையும் கட்டலாம், ஒரு சிங்க முதியிர் மேற்கொள்ளலாம், ஒரு சிங்க முதியிர் மேல் கொல்லலாம், கட்செவி எடுத்தாட்டலாம், வெந்தலி ரதம் வைத்துமே ஐந்து லோகத்தையும் வேதித்து விற்று உண்ணலாம், வேறொருவர் காணாத உலகத்துலாவலாம்.